இன்றைய தமிழ்நாட்டோட நிலையை இதை விட சிறப்பா யாராலையும் விளக்க முடியாது. அந்த அளவுக்கு அண்ணாதுரை அவர்கள் MGR மாறி சாட்டையை கையில் எடுத்து திமுகவை கடுமையாக விளாசி இருக்கிறார். பாசிச பாஜக, அதன் அடிமை கூட்டணி அதிமுக மற்றும் திமுகவுக்கு மாற்றாக தமிழக மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு மாற்று சக்தியாக, முதன்மை சக்தியாக நினைக்கிறாங்க. திருச்சி அரியலூர்ல நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்துல விஜய் அவர்களுக்கு கிடைச்ச அந்த மக்கள் ஆதரவை பார்த்துட்டு இதுவரைக்கும் விமர்சனம் செய்யாத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக உடனே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இது அவருடைய பயத்தின் வெளிப்பாடாக தெரியுது. எந்த கட்சிக்கும் இல்லாத வகையில தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கு மட்டும் காவல்துறை மூலமாக கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து செயல்படுத்திக்கிட்டு வரார் முதல்வர் ஸ்டாலின். இத உயர்நீதிமன்றம் மூலமாக சரி செய்யக்கூடிய வேலையில தவெக நிர்வாகிகள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க. 2026ல நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரும். காமராஜர், அண்ணாதுரை, MGR இவர்களுடைய வழியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில விஜய் அவர்கள் ஒரு உண்மையான மக்களாட்சியை அமைப்பார்னு மக்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.